கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? ஏசாயா 35ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் திரும்பி ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடிப்போகும். தேவ ஜனமே, இந்த காலை வேளையில் ஏதோ ஒரு சஞ்சலத்தோடு, ஏதோ ஒரு தவிப்போடு, ஏதோ ஒரு ஏக்கத்தோடு அமர்ந்து இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்களோ? ஆண்டவர் உங்களோடு கூட தான் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, உன் சஞ்சலம் உன் தவிப்பு ஓடி போகும். இனி நீ மகிழ்ச்சியாயிருக்கிற நாட்கள் வந்து விட்டது. நீ துன்பத்தை கண்ட நாட்களுக்கும் கஷ்டத்தை அனுபவித்த ஒவ்வொரு வினாடிகளுக்கும் ஏற்ப நான் உன்னை மகிழ்ச்சியாக்க போகிறேன். அது மாத்திரமல்ல, இந்த மகிழ்ச்சியை, இந்த சந்தோஷத்தை, இந்த சமாதானமுள்ள வாழ்க்கையை உன்னிடத்திலிருந்து யாரும் பறித்து கொள்ள முடியாது. அது தலைமுறை தலைமுறையாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த மகிழ்ச்சி நித்திய மகிழ்ச்சி என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, எவ்வளவு ஒரு அருமையான வாக்குத்தத்தம் பாருங்கள். ஆனால் இந்த அற்புதத்தை பெற்றுக் கொள்வதற்கு, அதாவது இப்பொழுது நாம் கடந்து வருகிற பிரச்சனைகள், போராட்டங்கள் மாறி, நம்முடைய தவிப்புகள், ஏக்கங்கள் மாறி அது நிறைவேறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய மூன்று காரியம் என்ன என்பதைத்தான் தியானிக்க போகிறோம். முதலாவது, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். அநேக நேரத்தில் நாம் பரிசுத்தமாய் வாழ்கிறோம், ஆனால் இந்த உலகத்தின் சில காரியங்கள் நம்மை கரைபடுத்தி விடுகிறது. அப்படிப்பட்ட நேரத்தில் மீண்டுமாய் அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு நாம் மீட்கப்பட வேண்டியது அவசியம். முதலாவது, மீட்கப்படுகிற அனுபவம் இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற சஞ்சலம் தவிப்பும் ஓடி போகும், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். இரண்டாவது, ஆனந்த களிப்புடன் பாடுகிற அனுபவம் நமக்கு வேண்டும். அநேக நேரத்தில் நாம் நினைத்தது எல்லாம் நடக்கும்போது நாம் சந்தோஷமாய் பாடுகிறோம். ஆனால் நாம் நினைத்தது நடக்காத போது நம்மால் ஆண்டவரை உயர்த்தி பாட முடிகிறதா? ஆனந்த களிப்புடன் பாட முடிகிறதா? ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, யார் ஒருவர் தங்கள் பிரச்சனையிலும் போராட்டங்களிலும் ஆனந்த களிப்புடன் பாடுகிறார்களோ நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையில் மேல் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்றைக்கு தாவீதை சற்று யோசித்து பாருங்கள். சத்ருவினால் துரத்தப்பட்டு ஓடிக்கொண்டே இருக்கிறார். அப்பொழுதும் ஆண்டவரை துதித்துக் கொண்டே இருக்கிறார். நடந்தது என்ன? ஒன்றும் இல்லாமையிலிருந்து ஆண்டவர் அவரை ராஜாவாய் உயர்த்தினார். தலைமுறை தலைமுறையாய் அவன் அரசாண்டான். தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் அப்படிப்பட்ட அனுபவத்தை வைத்துக் கொள்ளுங்கள். மூன்றாவது, சீயோனுக்கு வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த இடத்தில் சீயோன் என்று சொல்லப்பட்டதை நான் ஆண்டவருடைய சமூகம் என்று உங்களுக்கு தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஆம் தேவ ஜனமே, எந்த ஒரு நபர் ஆண்டவருடைய பிரசன்னத்தில் இருக்கிறார்களோ, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்கு வருகிறார்களோ, பிரச்சனையின் போது, போராட்டங்களின் போது, தோல்வியின் போது மனிதர்களிடத்தில் போய் தன் ஆதங்கத்தை கொட்டாமல் ஆண்டவருடைய சமூகம்தான் என் கதி என்று யார் ஆண்டவருடைய சமூகத்துக்கு வருகிறார்களோ நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அவர்களுக்கு நிச்சயமாய் கிடைக்கும். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். தேவ ஜனமே, என் வாழ்க்கையில் ஏன் இவ்வளவு சஞ்சலம், ஏன் இவ்வளவு தவிப்பு, ஏன் இவ்வளவு ஏக்கங்கள் நிறைவேறவில்லை என்று கேள்வியோடு இருப்பீர்கள் என்றால் இந்த மூன்று காரியத்தை செய்யுங்கள். அவருடைய இரத்தத்தினால் அனுதினமும் கழுவப்பட்டு மீட்கப்படுங்கள். இரண்டாவது, ஆனந்த களிப்புடன் பாட உங்களை அர்ப்பணியுங்கள். மூன்றாவது, அவர் பிரசன்னத்திலேயே தங்கியிருக்க பிரயாசப்படுங்கள். அப்படி இருப்பீர்கள் என்றால் இந்த மூணு ஆசிர்வாதம் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.